அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். தமிழ் புத்தாண்டு வந்து இந்த குரோதி வருஷம், இது வரைக்கும் நடந்த சுப சோபகிருத வருஷம், இப்போ நடக்க போகிறது குரோதி வருஷம். ஸோ அந்த குரோதி வருஷத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கும்பராசியில் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் மூணு நாலு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாய நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் அதில் இருக்குது. இந்த கும்பராசிக்கும் அதிபதி வந்து சனி பகவான் தான். இதில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், சதய நட்சத்திரத்துக்கு ராகு, பூரட்டாய நட்சத்திரத்துக்கு குரு பகவான். ஸோ இதெல்லாம் இந்த நட்சத்திரங்களோட அதிபதிகளாக இருக்காங்க. பொதுவாக உங்களுடைய நட்சத்திரத்திலே இப்போ சனி பகவான் இருக்கிறதுனால ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பல காரியங்களை தடைகள் ஏற்பட்டாலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கே அதிபதின்றதுனால உங்களுக்கு நல்ல ஆயுள் பலத்தை, ஆயுள்காரன் கூட அவர், அதனால நல்ல ஆயுள் பலத்தை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அடிக்கடி தலைவலி, உடம்பு முதுகு வலி, அந்த கை கால் வந்து பிடிச்சி இழுத்துக்கிறது, அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காலில் வந்து பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய உடல்நிலை கோளாறுகள். ஒரு சில பேருக்கு சிறுநீரகத்தில் கல் அடைக்கிறது, தலைவலி, ஒத்த தலைவலி வருது, ஜலதோஷம் பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் அதிகமான பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் ஜென்ம சனின்றது மட்டும் இல்லாமல் அவர் வந்து உங்களுக்கு பலவிதமான விஷயங்கள் நன்மையும் புரிவார். குரு பகவான் எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்காரு. இப்போ வந்து அவர் நாலாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். இது வரைக்கும் மூணாவது வீட்டில இருந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். அடுத்து எப்படி கால் வைக்கிறது, என்ன பண்ணுன்னு சொல்லி தெரியாமல் இருந்தோம். நாலாவது வீட்டில் கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டு குரு பகவான் போகிறது மூலமாக உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே விலகி, தடைகள் விலகி தலைகள் விலகி பல காரியங்களை நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நாலாம் இடம்ன்றது மாத்ருஸ்தானம் கூட. உங்களுடைய அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல இது வரைக்கும் உடல்நிலை கோளாறுகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகி அவங்க வந்து நல்லா மீண்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்களோட உடல்நிலைகளை வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வீடு, வாகனங்கள் இந்த மாதிரியான இடத்துக்கும் வந்து நாலாம் இடம் அதிபதின்றதுனால வீட்டில், குடும்பத்தில் நல்ல அவங்க சுமூகமான சூழ்நிலைகள் நிலவும். பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டுன்றது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பணபரம் அப்படின்னு சொல்றது. குடு வாக்குஸ்தானத்தை ராகு பகவான் இருக்குன்னா நீங்கள் பொதுவாக வந்து அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாம அந்த வார்த்தை உங்களுக்கு எகென்ஸ்டாக வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாம நிதானமாக பொறுமையாக வந்து எல்லாரும் டீல் பண்ணுறது நல்லது. அதே சமயம் பணபரம் அப்படின்னு சொல்றதுனால குரு பகவானுடைய அந்த வீடு அப்படின்றதுனால அபரிமித திடீர் லக்கெல்லாம் கிடைச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சி பண வரவுகள் நிறையா பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பஸ்தானத்துலையும் இருக்கிறதுனால ஒரு சில பேர் வந்து குடும்பத்தில் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு இருக்கு. ஆனால் குரு பார்வை வந்த உடனே குரு பார்வை வந்து கேதுவை பார்க்கறதுனால, எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ப பல பேர் வந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
அது மாதிரி கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிறையா பேருக்கு இந்த கும்பராசியில் உள்ளவங்களுக்கு அமையும். காதலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் பேச்சுனால தான் பிரச்சனைகள் வரும். ஆனால் பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்ப ரீதியாக வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சில சுப காரியங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ராகு கேதுனால ஏற்படக்கூடிய பலன்கள். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து இந்த இதில் கேது வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதா எட்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து நகை சம்பந்தப்பட்ட அடகு கடை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு சில பேர் உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருடர்கள்னால பயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முக்கியமான டாக்குமெண்ட்டை மறந் மறந்து வச்சுட்டு அது தொலைஞ்சு போயிடும். மறந்து எங்கேயோ வச்சுருவோம், இல்லை தொலைஞ்சு போயிடும், இல்லை காணா போயிடும், இல்லை வண்டியில் போகும்போது கீழே விழுந்துடும். அதனால ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருக்கும்னு சொன்னேன். நீங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குரு பார்வைக்கு அப்புறம் கொஞ்சம் விலகும். இருந்த போல நீங்கள் வந்து பொதுவாக வந்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்தால் நீங்களே பேசி அதை சரி பண்ணி சரியாகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த கும்பராசிக்காரங்க வணங்க வேண்டிய திங்கட்கிழமையில அரச மரத்தை நீங்கள் சுற்றி வர்றது நல்லது. வெள்ளிக்கிழமையில வந்து ராகு ராகு காலத்தில் நாகருக்கு வந்து நாகர் பக்கத்தில் நாகர் சிலைகள் இருந்தாலோ, புற்றுகள் இருந்தாலோ, இல்லை நாகதோஷ வழிபாடு ஸ்தலங்கள் இருந்தாலோ அங்கே வெள்ளிக்கிழமையில நீங்கள் போய் வணங்குறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். இந்த குரோதி வருஷம் கும்பராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுத்து அவங்க உடல்நிலையில தான் மெயினாக அவங்களுக்கு பார்த்துக்க வேண்டியதாக வரும். அந்த வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து இந்த வருஷம் மிக நல்ல வருஷமாக உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிட்டு உங்கள் அனைவரிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.